மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனா அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எங்க முதலீடு பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோல அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். என் பேர் மாணிக்கவேல் ஆறுமுகம். You are வாட்சிங் Grow With Manick. Mutual ஃபண்ட்ஸுங்கிறது ஒரு தனி ப்ராடக்டா நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. அதை we can call it as an investment vehicle. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்க ஒரு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும். ஸோ நீங்க இன்கம் டேக்ஸ் கவர்மெண்ட்டுக்கு ஃபைல் பண்ண போறீங்க. ஆனா let us சே உங்களுக்கு அந்த ப்ரொசீஜர் தெளிவா தெரியாதுன்னு வச்சுப்போம். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? You will engage a consultant. ஒரு டாக்ஸ் கன்சல்டன்ட்டோ ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டோ பார்த்து இந்த மாதிரி வந்து எனக்கு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும், ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. ஸோ அவங்க உங்களுக்கு ஃபைல் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு they will be charging a fees. அதே போல் let us சே உங்களுடைய பையனுக்கு ஃபாரின்ல ஒரு யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு அந்த ப்ராசஸ் பற்றி கரெக்டாக தெரியாது, என்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும்னு தெரியாது, எப்போ அப்ளை பண்ணணும்னு தெரியாது, எந்த யூனிவர்சிட்டி நல்ல யூனிவர்சிட்டின்னு தெரியாது. அப்போ என்ன பண்ணுவீங்க? You will go and see a educational consultant. So அந்த கன்சல்டன்ட்டை போய் உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட்டை சொல்லி இது வேணும் எனக்கு அப்படின்னு சொன்னால் அந்த கன்சல்டன்ட் உங்கள் சார்பாக he will be doing lot of things. So again you are trying to get a seat in an university, but உங்களுக்கு நடுவில் ஒரு கன்சல்டன்ட், எஜுகேஷனல் கன்சல்டன்ட் இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம் நம்ம. ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ், ஒரு வீடு தேடுறீங்க, நடுவில் இருக்க ஏஜென்ட். ஸோ இவங்க எல்லாமே வந்து ஒரு vehicle. They are not the product. Product வேற. ஆனால் இவங்க எல்லாம் அந்த ப்ராசஸை எளிமையாக நமக்கு செய்யறதுக்கு, நம்மளுடைய டைமை மிச்சம் பண்ணுறதுக்கு நடுவில் இருக்கிறவங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் கிட்டத்தட்ட அதே தான். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறது அது மூலமாக நம்ம வேற எங்கேயோ இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அது எங்கே இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்? பொதுவாக ஒரு நாலு Asset Classes இருக்கு. இந்த நாலு அசெட் கிளாஸஸ் என்ன? நம்ம ஃபர்ஸ்ட் அதிகமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பார்க்கறது வந்து ஈக்விட்டிங்கிற அசெட் கிளாஸ். ஈக்விட்டின்னா என்ன? பங்குகள். ஒரு கம்பெனியில, ஒரு நிறுவனத்துல நீங்க பங்குதாரர் ஆகணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? அங்க இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வாங்கணும். அவங்களுடைய ஷேர்ஸ் வாங்குனீங்கன்னா நீங்க வந்து அந்த கம்பெனியில ஒரு ஷேர் ஹோல்டர் ஆகுறீங்க. இதை நம்ம நேரடியா பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ரிலையன்ஸ்ல ஒரு ஷேர் ஹோல்டர் ஆகணும் அல்லது ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல ஒரு ஷேர் ஹோல்டர் ஆகணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா, நான் டைரக்டா ஷேர் மார்க்கெட்ல எக்ஸ்சேஞ்ச், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் போய் அவங்களுடைய ஷேர்ஸை என்னால் வாங்க முடியும். ஆனால் எனக்கு அந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றி பெருசாக தெரியல. எந்த டைம்ல நான் ஷேர் வாங்கணும், எவ்வளோ ப்ரைஸ் இருக்கும்போது ஷேர் வாங்கணும், எந்த ஸ்டேஜில் அந்த ஷேரை வித்துட்டு வெளியில வரணும் அப்படின்றது எனக்கு தெரியலன்னு வச்சுப்போம். அல்லது நிறைய ஷேர்ஸ் வந்து வெரி எக்ஸ்பென்சிவாக இருக்கும். சில ஷேர்ஸ் வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் இருக்கும். ஒரே ஒரு ஷேர் அந்த கம்பெனி வாங்கணும்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் அந்த ஷேர் வாங்க முடியும். என்னால் ஒரே டைமில் அவ்வளோ பணம் செலவு பண்ண முடியாது சார், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து என்னால் ஷேர் வாங்குற அளவுக்கு என்கிட்ட சேவிங்ஸ் இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம்? அப்போ தான் mutual funds become very very useful. So mutual funds என்ன பண்ணுது? உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கி அவங்க ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த Equity, அந்த கம்பெனிஸில் உங்கள் சார்பாக ஷேர்ஸ் வாங்குறாங்க. இதில் என்ன அட்வான்டேஜ்? மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐநூறு ரூபாய் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஐநூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா அதுக்கான யூனிட்ஸ் உங்களுக்கு அலாட் ஆகும். அந்த யூனிட்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு ப்ரப்போர்ஷனேட்டாக அந்த கம்பெனிஸ்லாம் இன்டைரக்டாக you are holding a share. Of course mutual funds will be holding the share, but mutual ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு இன்டைரக்டாக நீங்கள் வந்து அந்த கம்பெனியில் you are holding a share. இப்போ அந்த பத்தாயிரம் ரூபாய் சொன்னா இல்லையா, அந்த கம்பெனிலையும் நீங்கள் வந்து you can take a position, but அது வெறும் ஐநூறு ரூபாய் கொடுத்தே நீங்கள் அதில் ஷேர் எடுத்துக்கலாம். அந்த பத்தாயிரம் ரூபாய் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி ஒரு ஷேர் வாங்கும், அந்த ஒரு ஷேரை வந்து அவங்க பிரித்து பல பேருக்கு கொடுப்பாங்க. ஸோ Equity வந்து ஒரு அசட் கிளாஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டாவது பாப்புலர் அசட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் இன்கம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பாண்ட்ஸ், கடன் பத்திரங்கள். ஸோ நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கோ அல்லது ஒரு கார்பரேட் கம்பெனிஸ்க்கோ கடன் கொடுக்கலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ ஒரு பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? ஆக்சுவலாக நீங்கள் வந்து அந்த பேங்க்குக்கு கடன் கொடுக்குறீங்க. நீங்கள் ஒரு சே ஒரு லட்சம் ரூபாய் ஒரு பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஒரு லட்சம் ரூபாயை அந்த பேங்க்குக்கு கடனாக கொடுத்துருக்கீங்க. அந்த கடனுக்கு வட்டியாக தான் அந்த பேங்க் உங்களுக்கு எஃப்டி இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்குது. ஸோ அதே கான்செப்ட் தான் பாண்ட்ஸும். பாண்ட்ஸ் என்ன? ஒரு let's say ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு பாண்ட் ரிலீஸ் பண்ணலாம், அல்லது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணலாம். அவங்க எதுக்காக? அவங்க பணம் தேவைப்படுது, அவங்களுடைய ஏதோ ஒரு ப்ராஜெக்டுக்கு பணம் தேவைப்படுது, அதை வந்து மக்கள்கிட்ட இருந்து கலெக்ட் பண்றதுக்காக தே ரிலீஸ் பாண்ட்ஸ். அதே போல கார்பரேட் கம்பெனிஸ் அவங்களுமே பாண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது மூலமாகவும் இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கு ரெகுலர் இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால தான் அதை ஃபிக்ஸட் இன்கம்னு சொல்கிறோம். அது மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட்டோ, குவார்டர்லி இன்ட்ரெஸ்ட்டோ, ஹாஃப் இயர்லி இன்ட்ரெஸ்ட்டோ, அல்லது இயர்லி இன்ட்ரெஸ்ட்டோ, அல்லது மொத்தமாக அந்த பீரியட் முடிஞ்சவன இன்ட்ரெஸ்ட்டோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பாண்ட்ஸ் அல்லது ஃபிக்ஸட் இன்கம். எகெயின் இதில் என்ன சேலஞ்சுனா, there will be lot of bonds, there will be lot of companies, there will be different rating. Triple A rated bond இருக்கும், double A rated, triple B rated. So different பாண்ட்ஸ்க்கு different rating இருக்கும், டிஃப்ரெண்ட் டைம் பீரியட்ஸ் இருக்கும். ஆறு மாசத்துல மெச்சூர் ஆகிற பாண்ட்ஸ் இருக்கும், ஆறு வருஷத்துல மெச்சூர் ஆகிற பாண்ட்ஸ் இருக்கும், செக்யூர்ட் பாண்ட்ஸ் இருக்கும், அன்செக்யூர்ட் பாண்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதில் வந்து நிறைய நிட்டிகிரிட்டிஸ் இருக்கு. பட் இது உங்களுக்கு புரியல அல்லது ஒரு பாண்டு, ஒரு கம்பெனியில் நான் போயிட்டு ஒரு லட்சத்துக்கு பாண்டு வாங்குறேன், அந்த கம்பெனி திவால் ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு லட்சமும் எனக்கு நஷ்டமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மொத்தமா அந்த பிரின்சிபல், அந்த அசலே காணாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமா போறப்ப again the risk is mitigated, risk வந்து குறையுது. அதாவது நீங்க ஒரு கம்பெனியில பாண்ட்ஸ் வாங்க போறதுல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமா வாங்கும்போது அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மேபி லைக் ஒரு ஐம்பது கம்பெனியில they might have invested. அதுல ஒரு கம்பெனி திவால் ஆனா கூட நாற்பத்தொம்போது கம்பெனி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். ஒரு கம்பெனி எஸ் உங்களுடைய என்ஏவி குறையும். அந்த ஒரு கம்பெனி திவால் ஆனிச்சுன்னா அதுல இன்வெஸ்ட் பண்ண பணங்கள் வராம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுடைய என்ஏவி குறையலாம், பட் மொத்தமா உங்களுடைய அசல் காணாம போறதுக்கான வழி இல்லை. ஸோ ஒன்ஸ் அகெயின் நீங்க ஒரு ஃபிக்ஸட் இன்கம் இன்வெஸ்ட்மெண்ட் போகணும்னு நினைக்கிறப்ப மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமா போறப்ப உங்களுக்கு அந்த நாலேஜ் பெருசா தேவையில்லை. எந்த கம்பெனியில பாண்டு வாங்கணும், எப்போ வாங்கணும், செகண்டரி மார்க்கெட்ல விற்கணும்னா என்ன பண்றது, ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. இந்த சேலஞ்சஸ்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னா mutual funds is a better route. Of course I'm not saying mutual funds will give you a better return. Of course பாண்ட்ஸ்ல டைரக்டா இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கலாம். ஆனால் the risk is slightly lesser through mutual funds. அடுத்து the third asset class which is very popular, which we all know, real estate. நீங்க வீடு வாங்குறது, வீடு வாங்கி வாடகைக்கு விடுறது, அல்லது ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, ஒரு கடையை வாடகைக்கு விடுறது, இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ரியல் எஸ்டேட் போறப்ப, நான் வந்து வீடு தங்குறதுக்காக வீடு, உங்களுக்காக வீடு வாங்குறத பத்தி நான் பேசல. உங்களுக்காக வீடு வேணும்னா தயவு செஞ்சு வாங்கிருங்க. பட் நீங்க ஒரு செகண்ட் வீடு வாங்கி அதை வாடகைக்கு விடணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு கமர்ஷியல் ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு பெரிய மால்ல ஒரு கடை வாங்கி வாடகைக்கு விடணும்னு நினைக்கிறீங்கன்றப்போ அதுல எகெயின் லாட் ஆஃப் சேலஞ்சஸ். இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ணணும்னா again that is going to be very big investment. ஒரு வீடு நான் வாங்கி வாடகைக்கு விடணுன்றப்ப சில சமயம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட ஆகலாம், டிபெண்ட்ஸ் ஆன் the location. அந்த மாதிரி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. அதே போல இப்போ ஒருவேளை நீங்க வீட்டுக்கான மெயின்டெனன்ஸ் நிறையா இருக்கும். வீடு வந்து நீங்க வாங்குறீங்க, திடீர்னு வீடு சீலிங்ல லீக்கேஜ் ஆகுதுன்னா அதை ரிப்பேர் பண்ணணும். பிளம்பிங் பிரேக் ஆயிடுச்சுன்னா அதை போய் ரிப்பேர் பண்ணணும். ஏசி ஒர்க் ஆகலைன்னா டெனன்ட் கூப்பிடுவார், ஏசியை ரீப்ளேஸ் பண்ணுங்கன்னுவார். அல்லது அந்த டெனன்ட் வெக்கேட் பண்ணிட்டு போயிடுவார், புது டெனன்ட் கிடைக்காம இருக்கலாம். ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு புது டெனன்ட் கிடைக்கல அப்படின்னா அதுவுமே சிக்கல். அதுவும் பர்டிகுலர்லி நீங்க அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபிளாட்ஸ்ல வாங்கும்போது இந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கண்டினியூஸாக நீங்க பே பண்ணிக்கிட்டே இருக்கணும், டெனன்ட் இருந்தாலும் இல்லைனாலும். ஸோ இந்த மாதிரி சேலஞ்சஸ் வந்து நிறைய ரியல் எஸ்டேட்ல உண்டு. பட் இதை உங்களால் டைரக்டாக ஹேண்டில் பண்ண முடியும்னா yes, you can do real estate. But இல்லை சார் என்னால் அது பண்ண முடியாதுன்னா there are mutual funds which invest into real estate. So real எஸ்டேட்ல எனக்கு ஒரு பொசிஷன் எடுக்கணும்னா அதையும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக பண்ண முடியும். அடுத்து ரொம்ப பாப்புலரான கேட்டகரி இப்போ கரண்ட்லி கோல்டு, அதாவது கமாடிட்டிஸ்னு சொல்லலாம். பொதுவாக சொல்லும்போது கோல்டு, சில்வர் இந்த மாதிரி வந்து Commodities எல்லாமே வந்து will come under the fourth category. இந்த கமாடிட்டிஸில் நம்ம எகெயின் டைரக்ட்லி நீங்கள் கோல்டு வாங்கலாம். ஆனால் இதில் என்ன சிக்கல்? ஃபிசிக்கல் கோல்டு வாங்கினா அதை எங்கே வைக்கிறது? அது சேஃப்டி பிகம்ஸ் அ ப்ராப்ளம். ரெண்டாவது, எகெயின் ஃபிசிக்கல் கோல்டு வாங்கும்போது அந்த ஒரு கிராமுக்கான காஸ்ட் எவ்வளோ வருதோ அதை மொத்தமாக பே பண்ணி தான் வாங்க முடியும். அதில் ஃப்ராக்ஷனாக நம்மளால் வாங்க முடியாது. பட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் again you can invest into gold, you can invest into silver. அது எல்லாத்துக்குமே மினிமம் ஒரு ஐநூறு ரூபாய் கூட நீங்கள் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணி you can take position in gold. இந்த நாலு இன்வெஸ்ட்மெண்ட் கிளாஸஸ் தான் மெயினாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். Equities, fixed income, real estate or commodities. So இதை கம்பைண்டாக பண்ணும்போது ஹைப்ரிட் கேட்டகரிஸ் இருக்குது. இண்டிவிஜுவலாக பண்ணும்போது there are categories like equity funds இருக்குது, டெட் ஃபண்ட்ஸ் இருக்குது, கோல்டு ஃபண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஸ்பெசிஃபிக் இன்வெஸ்ட்மெண்ட் கிளாஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது எல்லாத்தையுமே கலந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் மல்டி அசட்டுன்னு இருக்கும். மல்டி அசட்டுன்ற போது அவங்க ஈக்விட்டிலையும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஃபிக்ஸட் இன்கம்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, கமாடிட்டிஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. So mutual funds is a better product in case if you don't have the time to invest in the different asset classes. ரெண்டாவது, உங்களுக்கு அதை பற்றிய புரிதல் சரியா இல்லை, எனக்கு அது என்னன்னு சரியா தெரியலன்றப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக போகிறப்ப you have a professional manager, ஒரு எக்ஸ்பர்ட் இருக்கார். எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட நீங்கள் பணத்தை கொடுக்குறீங்க, உங்களுடைய சார்பாக அவர் வந்து he is doing the investment to generate returns. இது எனக்கு டேக்ஸ் ஃபைல் பண்ண சரியா தெரியல, so I am going to a tax consultant. எனக்கு ஃபாரின்ல ஒரு யூனிவர்சிட்டியில் எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியல, I am engaging educational consultant. அதே கான்செப்ட் தான், you are giving the money to a fund manager to invest. Our he will generate the returns. நமக்கு we don't need to spend a lot of time. Of course, என்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்றதுக்கு you need to spend some time, you need to understand what is mutual funds. But அந்த அளவுக்கு ஒரு ஈக்விட்டி ஒரு கம்பெனியை புரிஞ்சுக்கிற அளவுக்கு தேவையில்லை. ஒரு ஈக்விட்டியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னா அதோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் பார்க்கணும், அதோட பிஸ்னஸ் பார்க்கணும், அவங்களுக்கு என்ன special, why the company will சர்வைவ்னு பார்க்கணும், அவங்களுடைய க்ரோத் பார்க்கணும், அவங்களுடைய பிஇ ரேஷியோ பார்க்கணும், அது எக்ஸ்பென்சிவாக இருக்கா சீப்பாக இருக்கான்னு பார்க்கணும், அவங்களுக்கு பிஸ்னஸில் ஏதாவது அடி விழுதான்னு பார்க்கணும். ஸோ நிறைய விஷயங்களை நம்ம மானிட்டர் பண்ணணும். இதெல்லாம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் minimal effort is need. So this is something I want to explain. So mutual ஃபண்ட்ஸ்ன்னு நம்ம சொல்லும்போது you are not investing into mutual funds, you are investing into maybe equity, maybe bonds, maybe commodities, maybe real estate, can be any of those. So இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எது சூட்டபிள் ப்ராடக்டோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.